இந்த கோவிலுக்குள்ள நுழையிலேயே ரைட் சைடில் விநாயகர் கல்லிலேயே பதிச்சிருப்பாங்க. இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நம்ம குடும்பத்தில் சப்ஸ்கிரைபர் ஐயாயிரமா உயர்ந்ததுக்காக தாங்க நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்மளுடைய மகிழ்ச்சியை சாமி கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வெளியில வந்து மஞ்சள் எடுத்துக்கிட்டோங்க. மஞ்சள் குங்குமம் எடுத்துக்கிட்டு இன்னும் நிறைய சிறப்பு பார்க்க போறோங்க. இந்த கோவில் மதில் சுவத்துல நரசிம்மர் அப்படியே செவுத்துல பதிச்சிருப்பாங்க, லக்ஷ்மி நரசிம்மர். அப்படியே கோயிலை சுத்தி ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு அப்படியே வெளியில போனோம் அப்படின்னா இன்னொரு லக்ஷ்மி நரசிம்மரை பார்த்துட்டு வெளியில வரும்போது ஒன்பது இலை கொண்ட வில்வ மரத்தை பார்க்கலாங்க. இதுதான் அந்த மரம். ஒன்பது இலை இருக்கும். கையில எடுத்து காட்டுறேன் பாருங்க. இது கீழே கிடந்த ஒரு இலைங்க. இதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு முன்னாடி தூண்ல பாருங்க, தூண்ல அப்படியே வடிச்சு வச்சிருப்பாங்க. கற்பக விருட்சம், அதுக்கு கீழே காமதேனு, அதுக்கு கீழே சிவலிங்கம் இருக்குங்க. அந்த மாதிரி வடிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம எடுத்துட்டு வந்த வில்வேலையை வச்சுட்டு இந்த பக்கம் இன்னொரு தூண்ல பார்த்தோம்னா சிவபெருமானுடைய உருவம் அப்படியே தூண்ல பதிச்சிருக்குங்க. அப்படியே நம்ம கொடிமரத்தை பார்த்துட்டு இன்னொரு பக்கம் பாருங்க, இவர் யோகா ஆஞ்சநேயர். அந்த தூணுக்கு பக்கத்துலயே யோகா ஆஞ்சநேயர் இருப்பாருங்க. அவரையும் வணங்கிட்டு நம்ம கொடிமரத்துக்கு பக்கத்துல கொஞ்ச நேரம் உட்காரலாங்க. எப்பவுமே கோயிலுக்கு போனோம் அப்படின்னா எல்லா சாமிகளையும் வணங்கிட்டு கொடிமரத்துக்கு பக்கத்துல கொஞ்ச நேரம் உட்காந்து மன அமைதியா நம்ம நமக்குள்ள இருக்கிற பாசிட்டிவிட்டியை நல்லா உணரலாங்க. இப்ப நமக்கு கிடைச்ச பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. துளசி தாமரை இதழ் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோங்க.